பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஹமாஸுக்கும் ஈரானியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்துலதான் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு தப்பு கணக்கு போட்டு மிகப்பெரிய ஆப்பெடுத்து பின்னாடி சொருவிக்கிச்சு. ஸோ அவர்கள் இரண்டு பேருக்குமே ஒரே குணங்கள் இருக்கும் அப்படின்னு நினைச்சது வந்து இஸ்ரேல் செய்த மிகப்பெரிய முட்டாள்தனமா இப்ப எல்லாருமே பார்க்கிறாங்க. அது என்னன்றதை வீடியோக்குள்ள போக போக உங்களுக்கே புரியும். ஆனா நீங்க தான் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லணும், ஹமாஸினுடைய பாதை கரெக்டா இல்ல ஈரானியர்களுடைய பாதை கரெக்டா அப்படின்றத நீங்க தான் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லணும். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம கடந்த 24 மணி நேரமா நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஈரான்ல என்ன நடந்ததுன்னு நம்ம பாக்குறப்ப, ஈரான் பதிலடி தாக்குதல்களை கொடுக்க ஆரம்பிச்ச உடனே இந்த பெருச்சாளி இருக்கிறான்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு, இவன் என்ன பண்ணா உடனே கிரேக்க நாட்டிற்கு தப்பி ஓடிட்டான். எந்த ஒரு பிரதமராவது போருக்கு பயந்து வெளிநாடு போவானான்னு கேட்டீங்கன்னா உலகத்திலே உலகமாக கோலை இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். ஈரான் பதிலடி கொடுக்கறதுக்கு முன்னாடியே கிரேக்க நாட்டிற்கு தப்பி ஓடிட்டான். சோ அந்த நாட்டுல உட்காந்துக்கிட்டு ஹாயா டீ குடிச்சுக்கிட்டு ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குற வீடியோக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இஸ்ரேல் அழிஞ்சு போன வீடியோக்கள் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப தலைவன் டீ குடிச்சிட்டு சோகமா இருந்திருப்பான் போல. உடனே என்ன பண்ணிட்டான், பொந்துலேருந்து வெளியே வந்த எலி மாதிரி இன்னைக்கு மறுபடியும் இஸ்ரேலுக்கே வந்திருக்கிறான் பெஞ்சமின் நெத்தன்யாகு. வந்து அந்த அடிப்பட்ட இடங்கள் எல்லாத்தையுமே பார்த்திருக்கிறான். ஈரான் தான் கொடூரமான வேட்டையாடி வச்சிருக்கிறாங்களே, இஸ்ரேலை ஊர் தெரியாம செதைச்சு வச்சிருக்கிறாங்களே, நம்மளுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி வச்சிருக்கிறாங்களே அந்த இடத்துல. சோ அந்த இடத்துல போய் நேற்று விஜயம் பண்ணி போய் பார்த்திருக்கிறாப்புல. பார்த்துட்டு அங்க நின்றுட்டு அங்க அடிப்பட்ட மக்களுக்கு எல்லாம் ஆறுதல் கொடுக்குற மாதிரி, நீங்க கவலைப்படாதீங்க, ஈரானை நாங்க அழிச்சிடுறோம், தெஹரானை எரிச்சிடுறோம், நீங்க கவலையப்படாதீங்க, இதுக்கு பதிலடி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படி சொல்லணும் தானே, ஏன்னா அந்த மக்கள் எல்லாம் அடிபட்டு பாவமா இருக்கிறாங்க பெஞ்சமின் நெத்தன்யாகுவை நம்பி, அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் பண்ற மாதிரி சொல்லணும்ல, அந்த மாதிரி சொல்லிட்டு தெஹரானை எரிக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று மிகப்பெரிய ஒரு சபதத்தை விட்டுட்டு போனான். என்ன சபதம் விட்டு என்ன பிரயோஜனம்? அன்னைக்கு நைட்டு மறுபடியும் அடிச்ச உடனே எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சிருக்கிறான் இந்த கோலை. சரி, இப்படி இருக்கிறப்ப எதுக்கு இந்த மாதிரி சாத்தான் வந்து மறுபடியும் வேதம் ஊதுது, எதுக்கு இந்த பொணந்து நீ போய் பொணந்து நீ சாதாரணமான பேசாத, ஏன் இப்படி பேசுதுன்னு நம்ம பாக்குறப்ப நேற்று ஈரான்ல ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட தீவிரவாதமா இருக்கிற மொசாது உளவு பிரிவு நேற்று பண்ணியிருக்குது. அதாவது வெளிப்படையா வெளியிலேருந்து ஈரானை அழிக்க முடியல, ஈரானுக்குள்ளேயே மொசாது உளவாளிகளை அனுப்பி ஈரான் மக்கள் போலவே அவர்களை வச்சு நேற்று பல இடங்கள்ல வெடிகுண்டு பாம்பு வச்சு வெடிக்க வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஈரான்ல 100 கார்கள்ல பாம்புகளை செட் பண்ணி நேற்று 100 கார்களையுமே பொதுமக்கள் இருக்கிற இடத்துல வச்சு வெடிக்க வச்சிருக்கிறாங்க. இதுல பல அப்பாவிகள் நேற்று கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சோ மிகப்பெரிய தீவிரவாத செயல்ல இன்னைக்கு ஈடுபட்டிருக்கு. அதாவது அதை பார்த்துக்கோங்க, வெடிகுண்டுகளை ஒரு கார்ல நினைப்பி அங்க ஈரானியர்கள் போலவே இருக்கிற மொசாது, இவங்க எல்லாமே இஸ்ரேலோடர்கள் தான், பொதுமக்கள் இருக்கிற இடத்துக்கு போய் அந்த காரை கொண்டு போயிட்டு நேற்று எல்லாரும் அந்த எல்லா கார்களையும் வெடிக்க வச்சிருக்கிறாங்க. இதுல பல பொதுமக்கள் நேற்று கொல்லப்பட்டிருக்கிறாங்க. உடனே நிறைய கொழிஞ்சிருச்சு ஈரான். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னடா எங்கெங்கேயோ பாம்பு அடிக்குது, வீடுகள் எல்லாம் பாம்பு அடிக்குது, வீடுகள் எல்லாம் பாம்பு செட் பண்ணி வச்சிருக்காங்க. உடனே நிதானமா என்ன பண்ணாங்க ஈரான், உடனே எல்லா இடத்துக்கும் போயிட்டு எல்லாத்தையுமே முதல்ல பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லா உளவாளிகளையுமே தட்டி தூக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து பொதுமக்களோட உதவியுமே அவங்க கேட்டாங்க, உங்க பக்கத்துல யாராவது புதுசா குடி வந்திருக்காங்களா, அப்புறம் அந்த மாதிரி யாராவது சந்தேகமா யாராவது நபர்கள் இருக்கிறாங்களான்ற மாதிரி நிறைய பொதுமக்கள் கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. ஈரானுடைய போலீஸ் படை களத்துல இறங்குச்சு. ஸோ எல்லா தீவிரவாதியுமே நேத்தி புடிச்சிட்டாங்க. எல்லாமே ட்ரக்குல 1000 கிலோ 2000 கிலோன்னு வெடிமருந்துகளை வச்சுக்கிட்டு ஈரான் முழுக்க சுத்தி இருந்திருக்கிறானுங்க இந்த இஸ்ரேலிய உளவு படை. எல்லாத்தையுமே நேத்தி தட்டி தூக்கி இன்னைக்கு 2 பேரை இஸ்ரேலிய உளவாளிகளை இன்னைக்கு 2 பேரை தூக்கலிட்ட செய்திகளுமே வந்திருக்குது. ஸோ நேத்தி உடனடியாக அதை கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஹாட்ஸ் ஆஃப் ஈரானுக்கு. ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? கிட்டத்தட்ட மக்களோட மக்களாவே இருக்கிறானுங்க, ஈரானியர்கள் போலவே இருக்கிறானுங்க. எங்க பாம்பு வைக்க போறாங்க, எப்படி வெடிக்க போகுதுன்றது எதுவுமே தெரியல, மொழி பிதுங்கி இருக்கிறாங்க. உடனே உளவாளிகள் யாரு, ஈரான் மக்கள் யாருன்றதை கண்டுபிடிக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளவு தத்ரூபமா இருப்பாங்க ஈரானியர்கள் மாதிரியே. உடனே எல்லாரையுமே பார்த்து கண்டுபிடிச்சு நேற்று எல்லாரையுமே கைது பண்ணிடுச்சு. இன்னைக்கு 2 பேரை தூக்குல போட்டு ஈரான் ஒரு மிகப்பெரிய விஷயத்த பண்ணிச்சு. ஈரான் அதை தான் இஸ்ரேல் இந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிச்சு. இதை தான் நான் சொல்ல வந்தேன். ஹமாஸோ ஈரானோ ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிடுச்சு நேத்து. அதாவது முதல்ல என்ன பண்ணாங்க இஸ்ரேலு, அணுமின் நிலையத்தை தாக்குனாங்க, அணு உலைகளை தாக்குனாங்க. உடனே அணு உலைகளை தாக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஆர்மி பேசஸ் எல்லாம் தாக்க ஆரம்பிச்சாங்க. உடனே ஆர்மி பேசஸை தாக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து இஸ்ரேல் வந்து ஈரானுடைய மிலிட்டரி தளங்களை தாக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அதுக்கும் பதிலடி கொடுத்தாங்க. இன்னைக்கு பொதுமக்களை தாக்கிடுச்சு இஸ்ரேலு, அது வெடிகுண்டுகளை வச்சு தீவிரவாதம் பண்ணிடுச்சா. நீ உடனே இஸ்ரேல் என்ன, ஈரான் என்ன பண்ணுச்சு, பல விதமான மிசைல்கள் நேத்தி நைட் ஆரம்பிச்சிச்சு. மறுபடியும் வானவேடிக்கை நைட்ல தான் காமிக்கிறாங்க. பல மிசைல்கள் எல்லாம் ஹைப்பர் சோனிக்கு, சூப்பர் சோனிக்கு, பேலிஸ்டிக் மிசைல்கள் தான் எல்லாமே. நேத்தி இஸ்ரேலை வச்சு செஞ்சுட்டாங்க. ஐயோ ஐயோ சரியான அடி எல்லா இடத்துலயும் விழுது. ஹைஃபா துறைமுகத்துல விழுது, அப்புறம் வந்து டெல்லவியூல விழுது. இந்த 2 இடத்த தான் நேத்தி மொத்தமா டார்கெட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஹைஃபா வந்து இஸ்ரேலோட ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானம் தரக்கூடிய இடம். ஏன்னா அது ஒரு கப்பல் துறைமுகம் மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல வர கப்பல்கள் மேல நேத்தி அடி விழுந்திருக்குது. அப்புறம் வந்து எண்ணெய் தொழிற்சாலைகள் எல்லாமே அந்த ஹைஃபா ஓரத்துல இருந்து எல்லாத்தையுமே இந்த ஹைஃபா துறைமுகத்தையே அழிச்சிருக்கிறாங்க ஒட்டு மொத்தத்துல. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இந்த ஹைஃபா துறைமுகத்தையே அழிச்சிட்டாங்க. அங்க பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாவது விசேஷமா என்ன பண்ணாங்க, என் பொதுமக்களை தானே கொன்னேன், என் வீடு எங்க பொதுமக்கள் வீட்டை தானே அடிச்ச, இந்த பாரு இன்னைக்கு உன் வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு எல்லா மிசைல்களையும் நேத்தி டெல்லவியூல இருக்கிற பொதுமக்களை நோக்கி அடிச்சிருக்கிறாங்க, பொதுமக்கள் வீடுகளை நோக்கி அடிச்சிருக்கிறாங்க. இவர்கள் மனிதர்கள்லாம் கிடையாது, அங்க வாழ்றவன் எவனும் மனுஷன்லாம் கிடையாது, எல்லாம் யூத வெறி பிடிச்சவன் தான், அவனெல்லாம் கொல்லப்பட வேண்டியவன் தான். நேற்று வீடுகள், குடியிருப்பு வீடுகள் மேல அடிச்சிருக்கிறாங்க. சோ இந்த இடத்துலதான் ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. இத்தனை வருஷமா காசால போர் நடக்குது. என்ன பண்ணாங்க, காசால இருக்கிற ஒட்டுமொத்த வீடையுமே இடிச்சாங்க, ஒட்டுமொத்த சின்ன சின்ன குழந்தைகளையுமே கொல்ல ஆரம்பிச்சாங்க, ஒட்டுமொத்த காசாவும் இடிச்சு முடிச்சிட்டாங்க. போர்னு வந்தா நீ என்ன பண்ண, அவங்களோட தானே சண்டை போடணும், ஏன் வீடெல்லாம் இடிச்ச? இதற்கு பதிலடியா ஹமாஸ் எந்த வீடையாவது இடிச்சாங்கன்னா கிடையாது. பதிலடியா ஏதாவது பொதுமக்களை கொண்டாங்களான்னா கிடையாது. இந்த மாதிரி என்ன அக்கிரமம் இஸ்ரேல் ஹமாஸுக்கு பண்ணுச்சோ ஹமாஸ் அதை திருப்பி பண்ணவே இல்லை. அவர்களோட இலக்கு ராணுவத்தை மட்டும்தான் அடிக்கணும். எந்த விதமான இஸ்ரேலிய பொதுமக்களும் கொல்லக்கூடாது, இஸ்ரேலிய வீடுகளும் இடிக்கப்படக்கூடாது, அவங்களுடைய ராணுவம் மட்டும்தான் அழிக்கப்படும்ன்றதுல ஹமாஸ் தெளிவா இருந்தாங்க.
இதுதான் ஹமாஸோட ஸ்டாண்டு. ஆனா ஈரான் என்னன்னா, எங்களை தாக்குனியா உனக்கு ரத்தத்துக்கு ரத்தம், பதிலுக்கு பதில். ஏன் பொதுமக்களை தாக்குறியா, அந்த உன் பொதுமக்களை நான் கொல்றேன். ஏன் எங்க நாட்டோட வீடுகள் இடிக்கிறியா, அந்த உன் நாட்டோட வீடுகள் இடிக்கிறானே. நேற்று இஸ்ரேலுடைய வீடுகள் எல்லாத்தையுமே தரமட்டமாக்கி வச்சிருக்கிறான். டெல்லவிவே கிட்டத்தட்ட பாதி அழிஞ்சு போச்சு, பாதி டெல்லவிவ் அழிஞ்சு போச்சு, ஹைஃபா முழுவதுமா அழிஞ்சு போச்சு. இன்னும் பல நகரங்கள் இந்த ஆக்கியூபை பண்ணி வச்சிருந்தாங்க palestine, எல்லாத்தையுமே நேற்று அடிச்சு துவம்சம் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஈரான். இதை நினைச்சு கூட பார்க்கல, யாருமே நினைச்சு பார்க்கல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம நினைச்சு பார்த்தோமா ஈரான் இப்படி வெறி கொண்டு அடிப்பாங்க நம்ம நினைச்சு பார்த்தோமா? 20 வருஷமா, கிட்டத்தட்ட 70 வருஷமா ஈரான் அடங்கியே தான் போனாங்க. இஸ்ரேல் கிட்ட அடங்கியே தான் போனாங்க. இஸ்ரேல் கிட்ட முக்கியமான தளபதிகள்லாம் ஈரான்ல கொல்லப்பட்ட ஈரான் அமைதியா தான் இருந்தாங்க, தாக்கல. என்னன்னு தெரியல, ஒரு இத்தனை வருஷம் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, இதுதான் கரெக்டான டைம்னு போட்டு இன்னைக்கு இஸ்ரேலை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். காசாவா மாறிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஒட்டு மொத்தமா காசாவா மாறிட்டு இருக்கு. இன்னும் ஈரான் ஒரு மாசம் இந்த போரை தொடர்ந்துச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமா இஸ்ரேல் அழிக்கப்படும். நம்ம நீண்ட நாளா நினைச்ச ஆசை எல்லாமே நிறைவேற்றப்படும். சோ இந்த ஒரு இடத்துலதான் ஹமாஸ் போலவே ஈரானும் இருப்பாங்கன்றதுல தப்பு பண்ணிட்டாங்க. நேத்தி அடி அடின்னு அடிச்ச உடனே என்ன பண்ணிட்டான், இஸ்ரேல் பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கிறான், ஹாஸ்பிட்டல் கீழே போய் ஒளிஞ்சுக்கிட்டான். பங்கர் ஒண்ணு இருந்திருக்கு, அங்க போய் ஒளிஞ்சிருக்கான். ஏன்னா வந்து ஈரான் வந்து ஹாஸ்பிட்டல் மேலாம் தாக்குதல் நடத்தாதுன்ற நம்பிக்கையில போய் ஒளிஞ்சிருக்கிறான். இவங்க மட்டும் இஸ்ரேல் மட்டும் ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்திருக்கணுமே ஈரான்ல, உடனே பதிலுக்கு பதில் ஹாஸ்பிட்டல் தாக்கி அழிச்சிருப்பாங்க. இதான் சாக்குன்னு அவனையும் கொண்டு போட்டு அங்க பெஞ்சமின் நெத்தன்யாகு இருந்தாருன்னு தெரியாது, நாங்க பதிலுக்கு பதில் தாக்குதல் நடத்தணும்னு ஈரான் அழகா முடிச்சுட்டு போயிருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு குணங்கள், ஒரு வெறி பிடித்த ஒரு நாய்களை வெறி பிடித்த முறையில வந்து கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க ஈரான். சோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க தான் கீழே கமெண்ட் பண்ணி பதில் சொல்ல போறீங்க. இப்ப பொதுமக்களை கொல்லப்படக்கூடாது, பொதுமக்கள் வீடுகள் இடிக்கப்படக்கூடாது, இதுல பொதுமக்கள் யாருமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஹமாஸ் போற பாதை கரெக்டா, இல்ல மிருகங்களுக்கு மிருகங்கள் புத்தியில சொன்னாதான், மிருகங்கள் பாணியில சொன்னாதான் புரியும் அப்படின்னு நினைக்கிற ஈரான் எனக்கு கரெக்டா? ஏன்னா மிருகங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது, அவங்க கடிச்சு நம்மளே குதறி சாவடிச்சுட்டாங்கன்னா அப்ப மிருகங்களுக்கு மிருகங்கள் புத்தியில தானே சொல்லணும். அப்ப அந்த ஸ்டாண்ட்ல ஈரான் இருக்கிறது கரெக்டா? எனக்கு இதுக்கு மட்டும் நான் ரொம்ப நேரமா கன்ஃபியூஸா இருக்கிறேன். எனக்கு இது மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு அழிவை நேத்தி அழிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கும் தாக்குதல் தொடரும்ன்ற மாதிரி இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. பல விதமான அழிப்புகள், ஹைஃபா துறைமுகம், டெல் அவிவ் எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கும் தாக்குதல் இருக்கு, ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. இன்ஷால்லா எல்லாத்தையும் பொறுத்து இருந்து பார்ப்போம். நம்ம நினைச்சது எல்லாமே நம்ம கண்மொழி நடந்துகிட்டு இருக்குது. இறைவன் கிட்ட நம்ம பிரார்த்தனை செஞ்சோம் பாத்தீங்களா, அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. காசா வீடு பொதுமக்கள் வீடுகளை இடிச்சாங்களா, இன்னைக்கு வந்து ஈரான் பொதுமக்கள் வீடுகளை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்களை தேடி தேடி அப்பாவிகளை பாம்பு போட்டு கொன்னியா, அதே தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஈரான். சோ என்னன்னா குழந்தைகளை கொல்றியா? ஆனா குழந்தைகள் கொன்ன மாதிரி எதுவும் பதிவாகல. ஆனா வீடுகள் மேல இப்பயுமே தாக்குதல் நடத்தப்படுது. அதுல யார் வேணாலும் கொல்லப்படலாம். உனக்கு யாரும் மனுஷனுங்கெல்லாம் கிடையாது, மனுஷனோட. ஏன்னா ஒரு நாட்டினுடைய அழிவை உலகமே ரசிச்சிட்டு இருக்குன்னா அது இஸ்ரேல் மட்டும்தான். அப்ப எவ்வளவு கொடுமை பண்ணிருப்பான், ஏமன் மேல எவ்வளவு தாக்குதல் நடத்திருப்பான், எத்தனை வீடுகளை இடிச்சிருப்பான், ஹிஸ்புல்லாக்கள் மேல எத்தனை தாக்குதல் நடத்திருப்பான், எத்தனை தலைவர்களை கொண்டு இருப்பான், எத்தனை வீடுகளை இடிச்சிருப்பான். இன்னைக்கு காசா ஒட்டுமொத்தமா அழிச்சு வச்சிருப்பான், எத்தனை குழந்தைங்களை கொண்டு இருப்பான், எத்தனை வீடுகளை இடிச்சு முடிச்சிருப்பான். ஈராக்கு, அப்புறம் வந்து சிரியா, இன்னும் எத்தனை நாடு நம்ம சொல்லிக்கிட்டே போலாம், எவ்வளவு அநியாயம் பண்ணிருப்பான் இன்னைக்கு இஸ்ரேலு. இது எல்லாத்துக்கும் வச்சு ஈரான் என்ற ஒரு ஒரு நாடு, ஆண்மை உள்ள நாடு. இன்னைக்கு நம்மளுடைய தாத்தா, அன்பு தாத்தா ஆயத்துல்லா அலி காமினி வச்சு செய் செய் செய்யின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கும் இனிமேல் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த பேச்சு என்ன பண்ணிட்டாங்க, அடி தாங்க முடியாம இஸ்ரேல் அமெரிக்காட்ட போய் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கெஞ்சுறாங்க. அமெரிக்காவும் இப்ப கேக்குது, வாய்ப்பே இல்லை, நான் அடிச்சே தருவேன், இஸ்ரேல் அழிக்காம நான் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டா வந்த தகவல்கள் எல்லாமே தான், நான் பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டேன், இஸ்ரேலை முழுவதுமா அழிச்சு முடிக்காம நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சரியான ஸ்டாண்ட்ல இருந்து இஸ்ரேலை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுமே தாக்குதல்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்காவாசி தாக்குதல்கள் வான் பரப்புலேயே வச்சு முறியடிச்சிடுறாங்க. அவ்வளவு பலமா இருக்கிறாங்க ஈரான். இவங்களோட அயன்டோமை விட அவங்க ரொம்ப அட்வான்ஸா போயிட்டாங்க. அயன்டோமாலே கீழே தடுக்க முடியல. ஆனா இவங்க அணுகுன எல்லாத்தையுமே ஈரான் தடுத்துடுறாங்க. F-35 விமானங்கள் அழிச்சிடுறாங்க, ட்ரோன்களை வந்து அழிச்சிடுறாங்க, மிசைல்கள் அனுப்புனா சுட்டு தள்ளிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கிறாங்க ஈரான். ஈரானெல்லாம் இவங்களால கண்டிப்பா அழிக்கவே முடியாது. ஸோ நம்ம என்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். இதுல இன்னொரு ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்னன்னா, காசால நடக்கிற இப்போ வந்து இந்த இனப்படுகொலைகள் ரொம்ப குறைக்கப்பட்டிருக்குன்ற மகிழ்ச்சியான செய்திகள் வந்திருக்குது. ஏன்னா தினம் தினம் 100 130 பேர்லாம் கொன்னுகிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப அப்படியே குறைஞ்சி 10 13 பேரு கொல்லப்படுறாங்க. ஆனா தாக்குதல்கள் வீரியம் இப்ப குறைஞ்சிருக்குது. ஏன்னா இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இனிமேல் ஒட்டுமொத்த டார்கெட்டுமே ஈரான் மட்டும்தான், இரண்டாவதா தான் நாங்க காசாவை வச்சிருக்கிறோம், பாலஸ்தீனத்தை வச்சிருக்கிறோம், இனிமேல் ஈரானை தான் நாங்க தாக்குவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப படிப்படியா பல இடங்கள்ல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க படைகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காசால பல இடங்கள் நம்ம நேற்று கூட பார்த்தோம், கான்யூனிஸ்ட் பகுதிகள்ல இருந்தெல்லாம் அவங்க கிட்டத்தட்ட பாதி படைகளை எடுத்துட்டாங்க. இப்ப காசால இருந்து பல படைகள் வித்ட்ரா பண்ணி இப்ப நேரா இஸ்ரேல் நோக்கி போயிட்டு இருக்குது. ஆனா வாங்குற அடிகள் எப்படி? ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்டு. ஈரானுக்கு இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்வோம். ஆயத்துல்லா அலி காமேனிக்கும் இன்ஷால்லா எல்லாருமே துவா செய்வோம். ஈரான் வீழக்கூடாது. ஈரான் என்ற ஒரு ஆண்மை உள்ள நாடு தான் இனிமேல் பாலஸ்தீனத்தை காப்பாற்ற போகுதுன்றதை எல்லாம் இன்ஷால்லா நம்புவோம். அவர்களுக்கு துவா செய்யுங்க. அவர்களுக்கும் நமக்கும் நிறைய வழிபாட்டு முறையில 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் நிறைய அந்த ஷியா கொள்கைகளை ஃபாலோ பண்ணி ஷிர்கு நிறைய வச்சாலும் அவர்களும் நம்ம தொப்புள் கொடி தான். பாலஸ்தீனத்தை காப்பாற்ற வந்த தீர்க்க தரிசிகள் தான் அவர்களும். இன்ஷால்லா அவர்களுக்கும் நம்ம இன்ஷால்லா துவா செய்வோம். ஸோ இந்த செய்திகள் தான் இப்போ வரைக்கும் வந்திருக்குது. அடுத்தடுத்த செய்திகள் இன்னொரு காணொலியில் வந்து உங்ககிட்ட சொல்றேன் இன்ஷால்லா. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், ஈரான் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போல நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற உயரிய பிரார்த்தனைகளோட நான் காணொலி முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.